பனைமரமாக தான் இருக்குது பாருங்க. படம் எடுத்திருக்கிறோம்.
பனங்காய் தான் எப்பவுமே டேஸ்ட் ஆகும். தேவையான அழகு சாதன பொருட்கள் செய்யலாம், பாய் செய்யலாம்.
மாடுகள் வந்து சாப்பிட்டு இருக்குது.
சுட வைக்கிறக்காண்டி ஓலை எரிச்சு கொண்டிருக்கிறோம். இந்த மரத்துல இந்த பதநீர் செய்யலாம். கல் பதநீர்ண்டா கல்.
பாருங்க, நாலு பனம்படம் எடுத்திருக்கிறோம். இன்றைக்கு இதை வச்சு சுட்டு சாப்பிட போகிறோம். இந்த இடத்துல நாங்கள் சுட போகிறோம், சுட்டு சாப்பிட போகிறோம். இந்த இடம் ஃபுல்லாகவே பனைமரமாக தான் இருக்குது பாருங்க. ஓலை, இவர் வந்து ஓலைகள் எல்லாம் வந்து சேகரிக்கிறார் பாருங்க. ஏங்க என்னடா ஜெனிசன் செய்கிறாய்?
இப்போ வந்து நாங்கள் பனங்காய் சுட வைக்கிறக்காண்டி ஓலை எரிச்சு கொண்டிருக்கிறோம். இந்த ஓலை வந்து நீட்டாக எரிய போகுது. இப்போ இந்த வெக்க வெயில் வெக்கைக்கு எப்படி எரியுதுன்னு மட்டும் பாருங்க. ஆத்தாடி என்னமா எரியுது.
இஞ்சாலையும் கொளுத்தி விடு, நூந்துருமடா இந்த காத்துக்கு. என்ன சொன்னால் பனங்காயில கொண்டே வைக்கிறேன் பாருங்க நெருப்புல. வெயிடா வெய் வெய், அதையும் வெய், போடு போடு, டக்குன்னு போட்டு வா. டேய் அதுக்கு மேலே ஓலையில போட்டு விடு, ஓலையில போட்டு விடு. அதை தள்ளி விடு, அங்கால இருக்கிறது. இன்றைக்கு நாங்கள் நல்லா கருகி வந்திருக்குது.
மூண்டு ஆளு
ஜென்சன் நல்லா கருக்கிட்டியா?
அது பிரச்சனை இல்லை.
நல்ல வாசம் அடிக்குதுடா.
என்னோட உயர்ப்பு
மணத்தை பார்த்தா இப்பயே தின்னோணும் போல கிடக்கு. பாதிய பிய்யடா.
வருது இல்லையடா, சுடுதுடா.
ஆ உள்ளுக்கு நீச்ச.
மண்ணு கொஞ்சம் ஃபர்ஸ்ட் இதை பேர் வீடியோ. அவன் யோசிச்சு பார்த்தீங்க, ஒரு மூணு வேங்காய் இருக்கிற காட்டை கொளுத்தி விட்டு இருக்கிற.
இன்றைக்கு நல்லபடியாக அந்த பனங்காய் சுட்டு சாப்பிட்டுட்டோம். குளம் ஏதோ இருந்திருக்கு, எல்லாம் இந்த வெயிலுக்கு வந்து வத்தி இருக்குது. இப்போ விழுந்துருக்குடா. பிரேண்டா கடிச்சு பார்க்குறேன் எப்படி இருக்கு ஜெனிசன்?
ஏ இப்போதான் விழுந்தா நல்லா இருக்கும்.
சாப்பிட்டு பார்த்து சொல்லு, என்ன நல்லா இருக்கா?
ம் உடன் பனங்காய் தான் எப்பவுமே டேஸ்ட் ஆகும்.
ம்
விழுந்த ஒரு அஞ்சாறு மாதத்துக்கு அப்புறம் எடுத்தால் அது புழுவனை பிடிச்சி வண்டு பிடிச்ச மாதிரி வந்தது. அதுக்கப்புறம் அதில் டேஸ்ட்டு போயிடும். ஏன்னா வண்டு அதை சாப்பிட்டு அதில் இருக்க எல்லா இனிப்புமே போய் ஒரு கயர்ப்பு தன்மையாக இருக்கும்.
பனைமரத்துலேருந்து என்னென்ன செய்யலாம் சொல்லுவாப்போம்.
இப்போ பனங்காய் எடுக்க போனால் பனைமரத்தில் இருந்து பனைமரத்தை பொறுத்த வரைக்கும் பனைமரத்தில் எதுவுமே கெட்டதண்டு இல்லை. அதில் எல் எல்லாமே நல்லதான். அதில் செய்யக்கூடிய பொருட்கள் வந்து வீட்டுக்கு தேவையான அழகு சாதன பொருட்கள் செய்யலாம், பாய் செய்யலாம், கூடை செய்யலாம், தொப்பி செய்யலாம். அந்த பனைமரத்தில் இந்த பதநீர் செய்யலாம். கல் பதநீர்ண்டா கல் ப பத பனைமரத்துலேருந்து பதநீர் எடுக்கலாம். அதோட பனங்கிழங்கு எடுக்கலாம், நுங்கு எடுக்கலாம். அந்த பனங்காய் பனங்கொட்டையை ரெண்டாக வெட்டி பூரான் சாப்பிட்லாம், முடியல் செய்யலாம். இப்படி நிறையவே அதில் பெனிஃபிட் இருக்குது. ஸோ அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் சோழர் காலத்துலேருந்து எல்லாருமே பனைமரத்தை நம்பித்தான் இருந்திருக்காங்க. ஏன்னா பனைமரத்தில் நிறைய பெனிஃபிட் இருக்குது. அதோட அதில் நிறைய மருத்துவ குணமும் இருக்கிறபடியாக ஆனால் நல்லா இருக்கு.
யாழ்ப்பாணத்தின் அழகே பனைமரம் தானாமேனு.
ஓ யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் யாழ்ப்பாணத்தில் முத முதலாக வந்த ஒரே ஒரு மரம் பனைமரம் தான். அதை நம்மளுடைய நம்மளை ஆண்ட மன்னர்கள் தான் அந்த பனைமரத்தை வச்சவங்க இப்போ வரைக்குமே சொல்லப்படுது.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து இதில் இருக்கிற எல்லாம் மாடுகள் வந்து சாப்பிட்டு இருக்குது. இதுலேயும் ஒன்று புதுசாக கிடக்கு, இப்போ விழுந்துருக்கு போல கிடக்கு. இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ளேயும் ஏன்னா வீடுகள் எல்லாம் வந்து இருக்குது. தெரிகிறதான் ஈச்ச மரம், இது நாவல், இது ஈச்ச மரம். இதால வீடுகள் எல்லாம் இருக்குது. இந்த இடத்துல வச்சு தான் நாங்கள் சுட்டு சாப்பிட்னாங்க பனம்பழம்.
இது முடியுது.